பிரான்சில் தமிழ் பண்பாட்டு வலயத்தின் வரலாற்று நிகழ்வு ஒன்று டிசம்பர் முதலாம் திகதி பொவினியில் நடைபெற்றுள்ளது. தமிழ் பண்பாட்டு வலயம் பிரான்ஸ் மற்றும் பிரான்சின் அஞ்சல் சேவையான லா போஸ்டுடன் இணைந்து நடராஜா மதீந்திரனின் நினைவாக அஞ்சல் முத்திரை வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் திகதி பாரிஸில் படுகொலை செய்யப்பட்ட பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பொறுப்பாளராக விளங்கிய கேர்னல் பரிதி என்று அழைக்கப்பட்டு வந்த நடராஜா மதீந்திரன் அவர்களின் நினைவாக இந்த அஞ்சல் முத்திரை டிசம்பர் முதலாம் திகதி வெளியிடப்பட்டுள்ளது. பொபினி நகரசபையின் சலோன் தொன து லொத்தேல் துவில் மண்டபத்தில் பொபினி நகரபிதாவும் சென்டனி மாவட்ட சபை உறுப்பினருமான அப்தல் சாதி அவர்களால் முத்திரை உத்தியோகபூர்வமாக வெளியீடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக பொண்டி நகரசபை உறுப்பினரும் சென்டனி மாவட்ட சபை உறுப்பினருமான திருமதி ஒடின் பியர், சென்டனி மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ரகல் கேரிடோ மற்றும் சென்டனி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான அலெக்சிஸ் கொபியேர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நடராஜா மதீந்திரனின் படுகொலைக்கு நீதி பெற்றுத்தர தாங்கள் துணை நிற்பதாகவும் இந்த நினைவு சின்னம் தமிழரின் தியாகத்திற்கான முக்கியமான அடையாளமாக இருக்கும் என்றும் அவர்கள் நிகழ்ச்சியின் பொழுது உறுதியளித்திருந்தனர். நடராஜா மதீந்திரனின் தாயார் திருமதி நடராஜா கமலாம்பிகை மற்றும் பொமினி நகரபிதா அப்தல் சாதி இணைந்து முத்திரையை வெளியிட்டிருந்தார்கள். முதல் முத்திரையை பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தின் தலைவர் ரா ஸ்ரீதரன் பெற்றுக்கொண்டார். இந்த அஞ்சல் முத்திரை வெளியீடு ஒரு சாதாரண நினைவு முத்திரை அல்ல. இது ஈழத்தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக தன்னலமின்றி போராடிய ஒரு வீரத்தின் அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் நீதி பெற வேண்டிய போராட்டத்தின் அடையாளமாக அமைந்தது என கருத்து வெளியிடப்பட்டுள்ளது.
பருதி என்ற காற்று ஓய்ந்து போனதே, விழிகள் கரைந்து பாட்டு சோகம் மானதே. தாய்மண் வாழ்வை தோளில் தாங்கி நடந்த சேயடா, தலைவன் வளர்த்த அழகு வீருட்சம் பருதி நீயடா.